அந்த மாடு டாடா ஏசிட்டு விளையாடுற மாடு எந்த ஊர் மாடியா? எந்த ஊர் மாடியா? நல்ல நல்ல மாடுனா பேர் கொடுக்காம சொல்றீங்க. எந்த ஊர் மாடியா? ஏ அருமையான மாடியா? ஏ இந்த மாடு என்ன எந்த ஊர் மாடியா? எந்த ஊர் மாடு? ஏ கட்டில போற பாஸ்கர், பாஸ்கர் டே தம்பி பாஸ்கர் எந்த ஊர் மாடா? லிங்கா கட்டில போடுறா, கட்டில போடுறா, கட்டில போடுறா. சோபனா லிங்கா மாடியா? கட்டிலையா? திருப்பத்தூர். முதலில் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடவும். ஏ புளிமலைப்பட்டி, புளிமலைப்பட்டி கோயில் காளையா? ஏ புளிமலைப்பட்டி கோயில் காளை. அருமையான ஆட்டமியா, அருமையான ஆட்டமியா. ஒரு கட்டிலியா? ஏ ஒரு கட்டிலியா புளிமலைப்பட்டி கோயில் காளைக்கு? ஏ ஒரு கட்டில் வாங்கிட்டு போ. ஏ மறந்துடாம வச்சிருங்க. புளிமலைப்பட்டி கோயில் காளைக்கு. அண்ணே கரூர் சந்திரன் அவர்கள சூப்பர், அருமையா, அருமையான மாடியா. கரூர் சந்திரன் அவர்கள் காளையா. கட்டிலியா? ஏ கட்டிலியா? ஏ கட்டில தூக்குறியா? ஏ கட்டில தூக்குறியா? கட்டில தூக்குறியா? ஏ நோட் பண்ணிக்க, நோட் பண்ணிக்க. கரூர் சந்திரன் மாடு நோட் பண்ணிக்க. கட்டுங்க, கட்டுங்க, கட்டில தூக்குறியா? கட்டில தூக்குறியா? கட்டில தூக்குறியா? ஏ கட்டில தூக்கிக்கிறே, ஏ கட்டில தூக்கிக்கிறே, கட்டில தூக்கிக்கிறே, கட்டில தூக்கிக்கிறே. கரூர் காலை நோட் பண்ணிக்க, பேரு நோட் பண்ணிக்க. ராசு, ராசு, ஏ ராசு. அப்பா தேலு அவருக்குப்பா. எந்த ஊர் மாடுப்பா தேலு? தேலு ஓட்ட தேலு அவருங்க. அண்ணா சொத்துக்குறோம் கமிட்டி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சீமான், சீமான் கண்டாரான்பட்டி சீமான் அந்த மாதிரி போறியா? ஏ ஒரு கட்டில போறியா? ஏ ஒரு கட்டிலியா? ஒரு கட்டிலியா போறியா? ஒரு கட்டில சீமான் மனசுக்கு ஒரு கட்டில போறியா? கட்டிலியா? ஒரு கட்டு அந்த மாதிரி சீமான் மனசுக்கு ஒரு கட்டு. ஒரு கட்டில போறியா? கட்டுல கட்டுல சீமான் மனசு அந்த மாதிரி ஒரு கட்டு வாங்கிக்க. திண்டுக்கல் மாவட்டம் கலசி கல்கோடு மணவாளன் ஒரு கட்டை கொடுத்துரு. அந்த மாதிரி திண்டுக்கல் மாவட்டம் கல்கோடு ராஜு பைசா வாங்கிட்டு போ. சில்லாம்பட்டி விக்கி தனிப்படை வெங்கடேஷ் மாடு. அவரா அவரே அப்புறம் கொடுக்காது அவமானம். சுத்தினா பிரைஸ். ஏ சுத்தினா பிரைஸ், மாடு சுத்தினா பிரைஸ். சில்லாம்பட்டி விக்கி தனிப்படை வெங்கடேஷ் மாடு சூப்பரா பிரைஸ் அவருங்க. வழக்கறிஞர் மணி நோட் பண்ணிக்கிறே. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. சோழாம்பட்டி மாணிக்க மாடியா, அருமையான மாடியா, அழகத்த மாடியா, சுண்ணாம்பட்டி மாடியா போது. சோழாம்பட்டி மாணிக்க மாடு, சோழாம்பட்டி மாணிக்க மாடு, சோழாம்பட்டி மாணிக்க மாடு. ஒரு சேரை போட்டு விடுயா, ஒரு சேரை போட்டு விடுயா. சோழாம்பட்டி மாடுக்கு ஒரு சேரை போட்டு விடுயா. சேரடியா சேரடியா சேரடியா. சோழாம்பட்டி மாடுக்கு சேரடியா. ஏ சேரடியா, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இரு இரு, வரட்டும் வரட்டும், மாட்டுக்கார வரட்டும், மாட்டுக்கார வரட்டும். சோழராம்பட்டி மாடு, சோழராம்பட்டி மாடு. அது எந்த ஒரு சுண்ணாம்பட்டி மாடு. ஏ சுண்ணாம்பட்டி காரிக்காலைக்கு போ, வாழ்த்துக்கள்பா. கமிட்டி வாப்பா, கோயில் மாட்டுக்கு பிரைஸ் வாங்கிக்கப்பா. ஊர்க்குளத்தான்பட்டி கமிட்டி கோயில் மாட்டு கருப்பர் வருமானது பிரைஸ். ஒரு கட்டு, ஒரு சேரு, ஒரு தட்டு, ஒரு தட்டு. வாங்கிக்க. இந்தாப்பா, நீங்களும் ஊர்க்குளத்தான்பட்டி நீங்களும் ஒரு கட்டு. ஊர்க்குளத்தான்பட்டி. ஏய், அது யாருக்கு கொடுத்த? புதுக்கோட்டை மாடா. புதுக்கோட்டையிலிருந்து வர மேட்டுப்பட்டி மாடு தனியாக வந்த மாடா. சூப்பரா பிரைஸ், சூப்பரா பிரைஸ். இந்த மாடு கொடு. ஏய் சும்மா ஆளாளு வாங்கி எங்க வாமா மாமா, எங்க வந்து வரியா? ஏய் இங்க உள்ள மாட்டுக்கு கொடுவாங்க. போ. நேற்று தயவு செய்து மேலே ஏறாதீங்க. கபடிக்கு பிடிக்காத உடனே மேலே ஏறாதீங்க, ஏறாதீங்க. பேர் எங்க என்ன கொடுங்க பேரை? சுற்றுலா பிரைஸ், சுற்றுலா பிரைஸ், சுற்றுலா பிரைஸ். ஏய் மாடு அவுத்தானே வேணும். ஏய் மாடு அவுத்தானே வேணும். ஏய் மாடு அவுத்தானே வேணும். இது எந்த ஊர் மாடியா? ஏய் இது எந்த ஊர் மாடு? இங்க தட்டு எடுத்துக்கோங்க, தட்டு. இங்கதான் கொடுக்கணும், ஒரு ஆளே கொடுக்கணும். நீங்க ரெண்டு பேரும் கொடுத்தா போதும். ஏய் மாடு கபடி பக்கம் வராது. அண்ணே வரட்டும், நம்மளுக்கு தேவையில்லை. அடுத்து அவருப்பா. ஏய் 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 மாடு எந்த ஊரு? மருதங்குடி, மருதங்குடி அம்பலம் வெள்ளக்கார அருண், மருதங்குடி அம்பலம் வெள்ளக்கார அருண். அவுத்தூரு அப்புறம் அவரு கால நேரம் தாமதமாகி கொண்டிருக்கிறார். பிரைஸ் நிறைய இருக்கிறது. நல்ல விளையாட்டு மாடுகளுக்கு பிரைஸ் உண்டு, நல்ல விளையாட்டு மாடுகளுக்கு பிரைஸ் உண்டு. மாடுகளை கமிட்டியில கொண்டாந்து பிரைஸ் வாங்கிட்டு போங்க. மாடு தயவு செய்து மாட்டு உரிமையாளருக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். மாடை கொண்டாடாதான் பிரைஸ். அங்கே என்ன பிரைஸ் கொடுக்க மாட்டோம். மாடை கமிட்டிக்கு முன்னால சுத்தணும். மாடை வீரர்கள் எழுதி கொடுக்கணும். மாடை எழுதி கொடுக்கணும். பேர் எழுதி கொடுத்தா தான் சொல்லுவோம். அவுத்தோடே ஏ மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு கொண்டாடுவாங்க. என்னப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு மாட்டு உரிமையாளர் கொண்டாடுறாரு. மாடு இல்ல இல்ல கமிட்டிக்கு கொண்டு வந்தா பிரைஸ். மாடு கும்பகுடி ராஜேந்திரன் அவர்கள் மாடு அவர்களே அவர்களே கும்பகுடி ராஜேந்திரன் அவர்கள் மாடு அவர்களே மாடு அவுத்துட்டு ஆள் கொடுக்காதீங்க. தெரிஞ்சா என்ன கொடுக்காதீங்க. மாடு அவுத்துற முன்னால பிரைஸ். ஏய் மாடு அவுத்துருந்தா ஏப்பா அப்படி பண்றீங்க? அவரு மாடு அவுத்தோட கட்டுங்க. ஆறாவது மாடியா காரிக்கால சூப்பரியா அருமையா கும்பகுடி மாடு. ஏ மாடு வருது ஓரமோ கும்பகுடி மாடு. தயவு செய்து மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. மாடோட ரெஸ்பான்ஸ் இல்லாம பண்றீங்க. மாடு அவுத்ததுக்கு அப்புறம் கட்டுங்கப்பா. மாடு முடிஞ்ச அளவு மாடை கொண்டாந்து கமிட்டிக்கு முன்னால அவுத்தீங்கன்னா சுத்தினா செய்து மன்னித்துக் கொள்வோம். மாடு அவுக்கிறதுக்கு முன்னால கட்டுனீங்கன்னா காவல்துறையும் கமிட்டியும் தக்க தன்மானம் கொடுக்கப்படும். நல்ல சுத்தி மாட்டுக்கு சிறப்பு பரிசுகள் நிறைய உண்டு. எங்கப்பா எங்கப்பா மாடு எங்க மாடு? இந்த சோழனாப்பட்டி மாடு உரிமையாளர் சரியா பிரைஸ். அருமையான மாடு. பேரு சொல்லுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் அத்திரியல் ராமன் மாடியா அவரு சுத்ரா பிரைஸியா. இந்த சுத்தானால் பிரைஸியா. இந்த சுத்தானால் பிரைஸ் சுத்ரா பிரைஸியா சிறப்பு பரிசு. இந்த ஒரு ஆள் வாங்கிக்க. மாடு ஒரு வீரர் சக்கரை அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். சக்கரை ஏய் ஏய் மாடை வெட்டுங்கப்பா அவருங்கப்பா. சக்கரை ஏய் கொடுங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டாடிய மாடை கொஞ்சம் அவுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கமிட்டிக்கும் காவல்துறைக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா. நாராயணன் பரமசிவம் அவரது காலையை அவுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சாரி வெளியாரி தயவு செய்து கொடுங்க. கண்டாரப்பட்டி சீமான் நா பிரபாகரன் அவரது மாடு. கண்டாரம்பட்டி சீமான் நா பிரபாகரன் மாடு. வெளியேறி நரேஷ் அவர்களை தட்டுக்கொடு பிரைஸ் வாங்கிட்டு போ. அருமையா போகுதுப்பா வெளியேறி நரேஷ் காலை. கண்டாரம்பட்டி சீமான் நா பிரபாகரன் மாடு அவருங்கப்பா. மாடு அவுக்கிற வெளியே விடுங்கப்பா. சுத்தமா பிரைஸியா? ஏ பிரைஸ் வாங்கிட்டு போயா. ஏ தயவு செய்து மாடு அவுக்குறதுக்கு முன்னால வராதீங்கப்பா. ஏப்பா டேய் சக்கரை, ஏய் சக்கரை, ஏய் தம்பி, ஏய் அண்ணா சுத்துனா பிரைஸ். அவரு சார்பை வர்ணியும், சார்பை வர்ணியும் நடுவனார் மாடு. ஏய் கபடி சட்டை என்பது அறிவிக்கப்படுறோம். இந்தா நெடுமலை அப்பு, இந்தா நெடுமலை மாடு, பனைமரத்துல கட்டியிருக்க மாடு, பனைமரத்துல கட்டிருக்காங்க நெடுமலை அப்பு மாடு. அவருங்கப்பா அப்பு இல்ல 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 கொடுத்தாச்சு இருப்பா. இல்ல மாடு விளையாண்டாதான் பிரைஸ். 1000 மாடு இருக்கு, 1000 மாடு. துண்டு தட்டு உண்டு விளையாண்டா. ராணிமலை ஆர் வெள்ளச்சாமி தாசில்தார் அவர்களது மாடு, தாசில்தார் அவர்களது மாடு. ராணிமலை அவர்களது மாடு அவுத்தாச்சுப்பா. சுத்துனா பிரைஸ்ப்பா, சுத்துனா பிரைஸ். தட்டு தட்டு கொடுங்க, தட்டு விராலிமலை மாட்டுக்கு, விராலிமலை தட்டு. தட்டுலையா? ஏ தட்டுலையா? ஏ தட்டு தட்டு. தாசில்தாருக்கு மாட்டுக்கு அருமையான வீடியோல இருக்கு. தாசில்தார் மாடு தட்டு தட்டு விட்டுருக்கு. வெளியில பிரைஸ் கொடுக்காதீங்க. மாட்டுக்கார என்ன கட்டுலையா? தாசில்தாருக்கு மாட்டு கட்டுலையா? நன்றி. ராணிமலை தாசில்தார் மாட்டுக்கு நன்றியா. கட்டுலையா? ஓடி போறியா? பொழுது மச்சான் மணி மச்சான் வாழ்த்துக்கள். பொழுது நம்ம ஊர் மாப்பிள்ளை பொழுது மச்சான் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை மாவட்டம் பொழுது மணி சுத்துனா பிரைசியா, பொழுது மணி அவர்கள் காலையா சுத்துனா பிரைசியா, சுத்துனா பிரைசியா. மாடை கொண்டாங்க, மாடை மாடை கொண்டாங்க, கமிட்டிக்கு மாடை கொண்டாங்க, மாடை கொண்டாங்க. பிரைஸ் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஊர்குளத்தான்பட்டி கிராமம் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க பிரைஸ். கட்டளை சேரு, கண்ணுக்குட்டி, LED TV, washing machine, fridge அனைத்து சிறப்பு பரிசு உண்டு. கட்டில டிவி, எல்இடி, கன்று, சிறந்த மாட்டுக்கான கன்று அனைத்து பிரைஸ் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஊர்குளத்தான்பட்டி கிராமம். மதுரை மாவட்டம் பொதுமை மணி அவர்கள் காலை அவசரமாக கேட்டுக்கொள்கிறோம். சுத்துனா பிரைசியா, சுத்துனா பிரைசியா, சுத்துனா பிரைசியா, சுத்துனா பிரைசியா. ஏய் ஒரு சேர போடியா, ஒரு சேர போடு. பொதுமை மாடுக்கு ஒரு சேரு, சேரு. மதுரை மாவட்டம் பொதுமை சேரு, சேரு, சேரு. மதுரை மாவட்டம் பொதுமை மணி அவர் மாட்டுக்கு ஒரு சேரியா. கும்மாங்குடி மாடு காட்டான் அவருங்கப்பா. ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லும் போது அவுத்துருவான். கும்மாங்குடி காட்டான் மாடு. யாருக்கு யாருக்கு யாருக்கு?
நான் குட்டையா அந்த குட்டையா? திருச்சி திருச்சி அன்பில் இளங்கோவன் மாடுப்பா. திருச்சி அன்பில் இளங்கோவன் மாடு கொம்பனியா. திருச்சி அன்பில் இளங்கோவன் மாடு. பிரைஸ் வாங்கிட்டு போப்பா, பிரைஸ் வாங்கிட்டு போ. சிறப்பு பரிசு சுத்தினா சிறப்பு பரிசு தான். சுத்தினா சிறப்பு பரிசு, சுத்தினா கண்டிப்பா சிறப்பு பரிசு உண்டு. அவரு பேப்பர் கொடுங்கப்பா, பேப்பர் கொடுத்தா தான் சொல்ல முடியும். பேப்பர் திருப்பாச்சி காளியமூர்த்தி காலப்பா. சுத்தினா பிரைஸ், சுத்தினா பிரைஸ். இறங்கி சுத்தணும், இறங்கி சுத்தணும், இறங்கி சுத்தணும். ஏ புரியாதவருக்கு ஏ தக்க தன்மானம் வழங்கப்படும், பாத்துக்கோங்க. கொஞ்சமா மனசாட்சியோட பிடிங்கப்பா மாடு. இறங்குற கும்பல இருக்கிறியா? இறங்குற கும்பல பிடிக்கிறேன். ஏ கமிட்டி அடிக்கிறா. ஏய் ஏய் போங்கப்பா, இங்க போங்க. எடுக்காதீங்க, பின்னால எடுத்து கொடுக்காதீங்கப்பா பிரைஸ். இங்க தயவு செய்து கோச்சுக்காதீங்க சொல்லிட்டேனே. ஏய் இங்க ஏ மாடை கொண்டாங்க, தயவு செய்து பிரைஸ் நிறைய இருக்கு, மாடை கொண்டுருக்காங்க, கொண்டுருக்காங்க. உங்களுக்கு பயந்தா ஏ தம்பி தம்பி ஜெயசேகர் அவர்களை வருவார் அன்புடன் வரவேற்கிறோம். தம்பி கொண்டாந்து அவருப்பா, ஃப்ரீயா இருக்கப்பா அவுத்தாப்பா, மாடை ஃப்ரீயா இருக்கப்பா அவருப்பா, அவங்க தானே பிரைஸ் போட முடியும். தம்பி ஊர் பேரை சொல்லுங்கப்பா, ஊர் பேரை சொல்லுங்க, அறிவிப்பா. கொண்டாந்தனா ஊர் பேரை சொன்னீங்கன்னா பிரைஸ் அறிவிச்சிருவான். கோயில் மாட்டு கயிறெல்லாம் தயவு செய்து வச்சுக்காதீப்பா. மட்டை வருதுப்பா, காரி மட்டை, அருமையான மட்டைப்பா, கவலையிலே வருதுப்பா. போய்கிட்டு இருக்கு. சொல்லி அவுத்துருங்க ஃப்ரீயா இருக்கும்போது. இல்ல வர்ற மாடுகளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுங்கப்பா, வர்ற மாடுகளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுங்க. அவுக்கலைன்னா வர்ற மாடுகளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி கொடுங்க. மாடு அவங்க வாங்க வாங்க. பிரேம் நினைவாக கருவேல் குறிச்சி காரி பிரைஸ் அவங்கப்பா. சுத்துனா பிரைஸ்ப்பா, சுத்துனா பிரைஸ். காஞ்சிபட்டி மணித்தேவர் மாதிரி அவங்க சுத்துனா பிரைஸ். மாநிலம் பிரேம் நினைவாக கருவேல் குறிச்சி காரி பிரைஸ் அவங்கப்பா. சுத்துனா பிரைஸ், ஏ சுத்துனா பிரைஸ், ஏ சுத்துனா. மாடு அவுக்கிறதுக்கு மேல கட்டாதீங்க. காமெடி அண்ணே டாடா ஏஸ் கொண்டு இருப்பாங்க. தயவு செய்து பின்னால பிரைஸ் யாரும் கொடுக்காதீங்க. யார் வேணா தெரிஞ்சாலும் பின்னால பிரைஸ் கொடுக்காதீங்க. மாடு வந்துருமே.
புதுப்பட்டி பெரிய பிரைஸ் வாங்கிக்கிறேன். சுத்துனா சிறப்பு பரிசுனே வாங்கிக்கிறேன். சுத்துனா சிறப்பு பரிசு இருக்கு, கட்டில் இருக்கு, பீரோல் இருக்கு, டிவி LED TV இருக்கு 32 இன்ச்சு. கண்ணு சிறந்த நாட்டு மாட்டு பசுமாடா இருக்கு. சுத்துனா நல்ல நல்ல மாட்டுக்கு சிறப்பு பரிசு. பிரைஸ் கொடுங்கப்பா, பிரைஸ் கொடுங்க. கன்றா மாணிக்கம் தோட்டா உதயா வெள்ளக்காரன்.
நல்லா பாய்க்கிறியோ?
பட்டமூலம் கருணா மாடு நெடுமன கேடி ஆடாடா அருமையான மாடியா. வாழ்த்துக்கள்யா, பொங்கல் வாழ்த்துக்கள். ஓகே, சரி ப்ரோ. கண்ணனூர்.